சென்னைக்கு சென்னை போன்று இயற்கை வளங்கள் இந்தியாவிலே எந்த நகரத்தும் கிடையாது. இந்தியாவிலே மூன்று பெரிய ஆறுகள், அழகான ஆறுகள் ஒரு காலத்துல, அடையார் ஆறு, கூவம் ஆறு, கொசஸ்தலை என்கின்ற கொற்றலை ஆறு. இதற்கில்லாமல் அங்கே பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், பள்ளிக்கரணை மார்ஷ் லேண்ட். இந்த நான்கு இயற்கை வளம் இந்தியாவிலே வேற எந்த நகரத்திலையும் இல்லை. அதற்கு மேலே நம்முடைய அழகான கடற்கரை, பெரிய நகரம் என்று சொன்னால் நான்கு பெரிய மெட்ரோ, டெல்லி, மும்பை, கல்கத்தா, சென்னை. அதுல சென்னைக்கு தான் அழகான கடற்கரை இருக்கு. மும்பைனா அதோட குறுகிய நேரம். ஆனா நம்ம எல்லாத்தையும் இழந்து நிக்கிறோம் இன்னைக்கு. யாரால? திமுக. அதிகமா திமுக. என்னைக்கு இவங்க 67 ஆட்சியில் அமர்ந்தார்களோ அன்னைக்கு சென்னை நாசமாகி விட்டது. இதுக்கு என்னால பல உதாரணம் சொல்ல முடியும். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், மார்ஷ்லேண்ட். இவங்க என்னைக்கு 67ல ஆட்சிக்கு வந்தார்கள், 67ல சென்னையில் இருக்கின்ற பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் 12,500 ஏக்கராக இருந்தது, 5500 ஹெக்டேர். இன்னைக்கு பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் 2500 ஏக்கர். 12,500 ஏக்கர் இன்னைக்கு 2500 ஏக்கர் தான் மிச்சம் இருக்கு. அங்கதான் குப்பையை கொட்டுறான் படுபாவி. அந்த சதுப்பு நிலம் எவ்வளவு தண்ணி சென்னையில பெய்தா, மழை வந்ததுன்னா, எவ்வளவு வெள்ளம் வந்ததுன்னா அந்த சதுப்பு நிலம் அப்படியே உறிஞ்சிக்கும். அதுல இருக்கிற மீன், பறவைகள் எல்லாமே வேற எங்கேயும் கிடையாது. அதுல குப்பையை பண்ணி ஆக்கிரமிப்பு பண்ணி நாசப்படுத்தி விட்டார்களே. இதை விட ஒரு உதாரணம் வேணுமா ஐயா? 30 ஆண்டில் முன்பு கூவம், 40 ஆண்டில் முன்பு கூவம் சுத்தமான ஒரு ஆறு, தூய்மையான ஆறு. கோவில்ல அந்த தண்ணியெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு நாற்றத்துக்கு உதாரணம் உலகம் முழுவதும் நாற்றம் என்றாலே கூவம். இது நம்முடைய ஆறியா?